கடந்த மாதம் இந்தியா வந்த மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையை அடுத்து இந்திய தொழிலாளர்கள் மலேசியாவுக்கு செல்வதை எளிதாக்குவது குறித்து பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. மேலும் மலேசியாவில் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மோடி அரசுமுறை பயணமாக புரூனே மற்றும் சிங்கப்பூருக்கு பயணம் மேற்கொண்டார். புரூனேவில் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு நேற்று சிங்கப்பூர் சென்றார். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா சிங்கப்பூர் இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றம் குறித்து இரு தலைவர்களும் ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் அமைக்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் போது திருக்குறளின் பெருமையை உலகம் முழுவதும் பரப்பும் வகையில் திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என்று பிரதமர் மோடி தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் திறக்கப்படும் என்று அறிவித்தார். இதற்கு பல்வேறு தரப்பினர் மத்தியில் வரவேற்பும் பாராட்டும் குவிந்து வருகிறது. இதுகுறித்து பிரதமர் மோடி பேசுகையில், இந்தியாவிலிருந்து முதன்முறையாக திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் ஒன்று சிங்கப்பூரில் விரைவில் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மிக பழமையான மொழியான தமிழில் உலகிற்கு வழிகாட்டும் சிந்தனைகளை வழங்கிய மகான் திருவள்ளுவர். இவரது திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டது. ஆனால் அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் இன்றும் பொருத்தமானவையாக உள்ளது. நாயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பார்க்கும் உலகு என்று நீதிக்கும் பொதுமக்களுக்கும் சேவையும் செய்தவர்களை உலகம் போற்றும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். சிங்கப்பூரில் வசிக்கும் மில்லியன் கணக்கான இந்தியர்களும் இந்த கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்த பங்களிக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டு பேசினார். இந்த மையம் மூலம் திருக்குறள் சிறப்பு, தமிழ் மொழியின் இலக்கிய வளம், கலாச்சார சிறப்புகள் குறித்து வெளிப்படுத்தும் வகையில் நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளன. இதுகுறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சிங்கப்பூரில் தமிழ்மொழி, நாகரிகம், பண்பாடு இவற்றை வளர்க்கவும் பேணி காக்கவும் திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒன்றை நிறுவ உள்ளதாக அறிவித்தமைக்கு பிரதமர் மோடிக்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாஜக மாநில தலைவர் இதுகுறித்து தெரிவிக்கையில், தமிழ் மொழியின் பெருமையையும் தமிழ் கலாச்சாரத்தின் செழுமையையும் உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லும் வகையில் உலக நாடுகள் பலவற்றிலும் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைப்போம் என்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாஜக பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்தார். அதன்படி நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சீரிய முயற்சியால் முதல் சர்வதேச திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் அமையவிருக்கும் செய்தி மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையையும் அளிக்கிறது. இந்த மையம் இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே ஒரு கலாச்சார பாலமாக அமையும்.
தமிழ் மொழியின் கலாச்சாரம் மற்றும் தமிழ் இலக்கியத்தின் செழுமையை உலகம் முழுவதும் கொண்டு சென்று தமிழின் பெருமையை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் தொடர்ந்து துணையாக இருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ் மக்கள் சார்பிலும் பாஜக சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.